பதுளை மறை மாவட்டத்தில் ஒரு பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அன்னை மரியாள் நிதியத்தின் ஒரு பகுதியான GKR கல்வி உதவி திட்டத்தின் கீழ் நாங்கள் Anisch குளோபல் ஏஜி என்கின்ற நிறுவனத்தின் நிதி உதவியுடன் அனைவருக்கும் வணக்கம். நான் அருட்தந்தை பிலிப் அந்தோனி. அன்னை மரியாள் நிதியத்தின் ஒரு பகுதியான GKR கல்வி உதவி திட்டத்தின் கீழ் நாங்கள் Anisch குளோபல் ஏஜி என்கின்ற நிறுவனத்தின் நிதி உதவியுடன் இம்மாதம் 18ஆம் திகதி மாலை 3 மணிக்கு மல்லாவி மத்திய கல்லூரி ஆண்கள் விடுதியில் 247 பிள்ளைகளுக்கான பாடசாலை புத்தக பை வழங்கும் நிகழ்வை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்வானது இந்த நிறுவனத்தின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு வேலை திட்டமாக நடைபெற இருக்கின்றது. GKR கல்வி உதவி திட்டத்தின் கீழ் நாங்கள் Anisch குளோபல் ஏஜி என்கின்ற நிறுவனத்தின் நிதி உதவியுடன் இம்மாதம் 18ஆம் திகதி மாலை 3 மணிக்கு மல்லாவி மத்திய கல்லூரி ஆண்கள் விடுதியில் 247 பிள்ளைகளுக்கான பாடசாலை புத்தக பை வழங்கும் நிகழ்வை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்வானது இந்த நிறுவனத்தின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு வேலை திட்டமாக நடைபெற இருக்கின்றது. மல்லாவி, துணுக்காய், தேராங்கண்டல், தென்னியங்குளம், வவுனிக்குளம், பாலிநகர், திருநகர் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி உதவி திட்டமாகவும், அத்தோடு மல்லாவி பிரதேசத்தை அண்டிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தேவையில் உள்ள மாணவர்கள் 100 பேர் மல்லாவி ஆண்கள் விடுதியிலும் மல்லாவி பெண்கள் விடுதியிலும் அருட்சகோதரி ஜோதி அவர்களுடைய கண்காணிப்பின் கீழ் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களையும் நாங்கள் உள்வாங்கி 247 பிள்ளைகளுக்கான இந்த கல்வி உதவி திட்டமானது நாளை பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கின்றது. ஆகவே மிக மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்வுக்கு நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இந்த நிகழ்வு நல்லபடியாக அமைவதற்கு உங்களுடைய ஜெபங்களை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அவர்களுடைய பரிந்துரைக்கு அமைய இந்த நிகழ்வுகளை, இந்த நிகழ்ச்சிகளை இலங்கையில் உள்ள பல இடங்களிலே உள்ள மாணவர்களுக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அருட்தந்தை வரதன் குலாசடிகளார் அவர்களே, என்னுடைய வரவுட் நிறுவனத்தினுடைய முதல்வர் அருட்தந்தை பிரான்சிஸ் அடிகளார் அவர்களே, அருட் சகோதரிகளே, அருட் சகோதரர்களே, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாஸ்டர் அவர்களே, ஏனைய பெரியோர்களே, பெற்றோர்களே, அன்பார்ந்த மாணவ மணிகளே, என்னுடைய சமூக சேவையாளர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.